ஹலோ குட்டீஸ், அம்மா வந்தாங்க சொன்ன மாதிரியே வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெல்லம் டீ பார்க்க போகிறோங்க. வெல்லம் போட்டு டீ போடுறது எப்படின்ட்டு. சில நேரம் நம்ம வெல்லம் போட்டு டீ போடும்போது வந்து தெரிஞ்சு போயிடும். ஏன் ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி காய்ச்ச போகிறேன், ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி காய்ச்ச போகிறேன். இந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளர் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பால் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு டம்ளர் நிறைய பால் எடுத்திருக்கேன். அதை ஊற்றுறேன். ஊற்றி காய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம 2 டம்ளர் தண்ணி இங்கே தனியாக காய்ச்சறதுனால இங்கே ஒரு டம்ளர் பால் ஊற்றினா போதும். புரியுதா உங்களுக்கு? 2 டம்ளர் தண்ணி இல்லை, நான் என்ன பண்ணுறேன்னா இஞ்சி போடுறேன். நல்லா வந்து ஒரு 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி போட்டுக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா போட்டாச்சு. இது நல்லா ஒரு லைட்டாக வந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து டீ தூள் போட்டு எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா பால் பாக்கெட்டில் எப்படி வந்து வெல்லம் டீ போடுறது, இஞ்சி வெல்லம் போட்டு டீ போடுறது எப்படி சொல்லி கொடுக்குறேன். ஒரு பாக்கெட் பால் இங்கே ஊற்றிருக்கேன், 2 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிருக்கேங்க. அதே அளவு இருக்கிற தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். இதோட சேர்த்து நம்ம ஏன் பாலோட சேர்த்து போடலைன்னா, பாலோட சேர்த்து போட்டால் வந்து பால் சில நேரம் தெரிஞ்சிரும். அதுக்காகத்தான் நான் அப்படி பண்ணுறேன். பாருங்கள், கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம டீ தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம வந்து டீ தூளை போட்டுக்கலாம். உங்களுக்கு நம்ம வந்து 4 பேருக்கு போடுறோம். ஸோ 2 டீஸ்பூன் இல்லை 3 டீஸ்பூன் வந்து டீ தூள் போட்டுக்கோங்க. எந்த டீ தூள்னாலும் போட்டுக்கோங்க. இங்கே பால் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சூடானா போதும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து கொதிச்சு பொங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பாக்கெட் பால் இல்லாமல் மாட்டுப்பால் வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா வந்து பொங்கி வேக வைக்கணும். இது வந்து பாஸ்டரைஸ்டு மில்க்கு. இந்த பால் பாக்கெட்டில் ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. பாஸ்டரைஸ்டு மில்க் அப்படின்னா ஆல்ரெடி வந்து காய்ச்சின பாலை தான் நம்ம குடிக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஹீட் பண்ணாலே போதும். நல்லா வந்து நல்ல மாதிரி இந்த மாதிரி நல்லா ஹீட் ஆனாலே போதுங்க. பால் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு வந்து டீ தூள் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஏன்னா நான் எப்போ வந்து வெல்லம் போட்டாலும் வந்து பால் தெரிஞ்சு போயிடும். அப்போ தான் நான் எப்படி போடுறது அப்படின்னு கேட்டப்போ 2 இது டபுள் பண்ணு, 2 பாத்திரத்தில் வச்சு காய்ச்சி. நான் பாருங்க, நான் பால் நல்லா கொதிச்சோடனே நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் இதில் வந்து கலக்க போகிறேன், அவ்வளோதான். நான் பாலை தூக்கி இதில் ஊற்றிட்டு ஆஃப் ஆமாம். இப்போ இதை பாலை தூக்கி ஊற்ற போகிறேன். பாருங்கள், இப்போ பாலை காய்ச்சி ஊற்றிருக்கிறதுனால ஒரு நிமிஷம் லைட்டாக வந்து கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறம் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இதை வந்து கொதிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
கிண்டி விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க.
நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து போட்டு மூடி வச்சிருங்க, தட்டு போட்டு. இப்போது நம்ம தட்டு போட்டு ஆஃப் பண்ணிடுறோம், மூடி வச்சிடுறோம். ஒரு கனமான ஏதாவது போட்டு மூடி வச்சு ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க, சூப்பராக இருக்கும். சரி வாங்க வடிகட்டிடலாம். பாருங்கள் சூப்பராக இருக்குது, மனம் அப்படி சூப்பராக இருக்கும். ஏலக்காய் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நிறைய கூட போட்டுக்கலாம். இப்போ நான் இருத்து ஊற்ற போகிறேன். அந்த பால் சட்டியில் இருத்தலாம்னு யோசிக்கிறேன். உள்ளே விழுந்துருமான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். போட்டாச்சு. நான் வந்து இதை இன்னொரு இதில் இருத்துடுறேன். நான் வந்து ஏன்னா 2 டைம்ஸ் இருக்க போகிறேன். ஏன்னா பால் இருக்க பாத்திரத்துலயே ஆடை இருக்குது. ஊற்றியாச்சு. எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ரொம்ப சுவையான டீ ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லது. வெல்லம் போட்டு இஞ்சி போட்டு ஏலக்காய் போட்டு தலைவலியில் இருக்கிற டயத்துலலாம் இந்த மாதிரி குடிங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா வந்து கேட்டிருந்தாங்க, நான் அவங்களுக்கு அவங்க சொன்ன மாதிரியே போட்டிருக்கேன். நான் இப்படி சொன்ன மாதிரி போட்டிங்கன்னா 4 பேர் தாராளமாக குடிக்கலாம், ஏன் 5 பேர் கூட குடிக்கலாம். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே 4 பேருக்கு வருது. அது நிறைய வரும். நல்லா வந்து எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். ஹலோ
காய்ச்சி வந்துச்சு பத்தி அம்மா டீ போட்டு
குட்டீஸ், அம்மா வந்தாங்க. சொன்ன மாதிரியே வந்து வெல்லம் போட்டு
நல்லா வந்துச்சு பாரு கீழே. இந்த அம்மா கீழே இறங்கிட்டாங்க பாத்தியா?
சூப்பர். இங்கே பாருங்க,
அழகா கீழே இறங்கிட்டாங்க. அதில்
எடுங்க, எடுத்துக்கோங்க.
உட்காந்துக்கோ உட்காந்துக்கோ.
இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்படி காலியாக போயிடுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்து இனிப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. இப்போ நான் குடிச்சு பார்க்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் போட்டு குடிச்சு.
ஏ பாப்பா.